இந்த இசைவாணின்னு ஒரு மூதேவி ஒன்று இருக்குது, புதுசாக அது ஒன்று கிளம்பியிருக்கு. இவ்வளோலாம் என்ன தான் தெரியல. நம்ம இந்த இந்து மதத்தை பார்த்தா, இந்த சாமியை பார்த்தா இவளுக்கு எங்கே தான் எரியுன்னு தெரியல. எதுக்காக தான் இப்படிலாம் பாட்டு பாடிக்கிட்டு அலையிறாளுவோன்னு தெரியல. நாங்கள் உங்கள் மதத்தை பற்றி ஏதாவது தப்பாக பேசுகிறோமா? தப்பாக ஏதாவது சொல்கிறோமா? போகிறோமா வரோமா? ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை? ஆ, ஃபஸ்ட்டு உன் முதுகை பாரும்மா, அடுத்தது அடுத்தவங்கள பார்க்கலாம். உனக்கு என்ன, உன் கதியே நாறி போய் கிடக்குது. உனக்கு எத்தனை புருஷன்னு என்னன்னு ஏதுன்னு தெரிலன்னு சொல்லிக்கிட்டு அவன் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். போட்டு கழுவி கழுவி ஊற்றுறானுவான். நீ இந்த பாட்டெலாம் பாடுறீல்ல, இது எங்கே தெரியுமா போய் பாடணும்? டேரெக்டாக ஐயப்பன் கோயிலுக்கு போயிடணும். ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு பாடுனீன்னா உனக்கு கரெக்டாக பூஜை பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. நீ என்னமோ எங்கேயாவது ஒரு மூலையில் நின்றுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு, அதில் வேற இப்போ நீ வேற பிரபலமாயிட்ட போல இருக்க. ஆ, நல்லது தான். கண்டிப்பாக விளங்க மாட்ட.